Hi friends, good evening. நமக்கு என்ன என்ன பார்க்க போகிறோம்னா, பேங்க் நிஃப்டியில் போஸ்ட் அனலைஸ்ட் அண்ட் டியூஸ்டே அன்றைக்கி மார்க்கெட் எப்படி மூவ் ஆகுன்றதையும் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக மார்க்கெட் இன்றைக்கி பேங்க் நிஃப்டியில் ஒரு நல்ல டவுன் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆச்சு. நம்மளோட கேண்டில் வந்து செகண்ட் கேண்டில் தான் ஆப்ஷன் ட்ரை எடுப்போம். அதில் எடுக்கும்போது fifty nine eight ninety three அதில் முடிஞ்சிருக்கு இல்லையா? So fifty nine nine hundred call and put option எடுத்துப்போம். Fifty nine call and put option எடுத்தாச்சு. இப்போ நம்ம பார்க்கும்போது மார்னிங்கே ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், புட் சைடு போங்க, கால் சைடு போகாதீங்கன்று. ஏன் அப்படின்னா மார்க்கெட் டவுன் சைடு இருந்ததால் மேக்ஸிமம் டவுன் சைடு தான் மூவ்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். அதே போல் மார்க்கெட் செகண்ட் கேண்டில் இங்கே ஓப்பன் ஆச்சு. நமக்கு ரீடெஸ்ட் எடுக்கின்றது ஒரு நல்ல ரீடெஸ்டாக இருக்கணும். Single candle yellow green candle வந்தால் நம்ம Trade எடுக்கக்கூடாது. அதே போல் லாங் ஹவர்ஸில் Trade எடுக்கக்கூடாது ரீடெஸ்ட்டுக்கு. ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது நம்மளோட ஃபஸ்ட்டு கேண்டில் அவாய்ட் பண்ணிடுங்க, second candle red, third candle red, fourth candle தான் க்ரீன் பாஸ் ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு கேண்டில் நமக்கு க்ரீன் ஓப்பன் ஆனவுடனே அதுக்கடுத்த candle green, red, green, again இந்த இடத்துக்கு ரீடெஸ்ட் வந்திருந்தால் நம்ம ஒரு Trade எக்ஸிட் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் ஃபுல்லாகவே ரெட்டாக முடிஞ்சு நமக்கு Trade இல்லாமல் போயிடுச்சு. அதே போல் புட் சைட்லேயே நமக்கு க்ரீனில் ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான். இந்த லைன் வந்தால் ஒரு Trade எக்ஸிட் பண்ணலாம். அதே போல் நமக்கு மார்க்கெட் இதை ரீடெஸ்ட் பண்ணாமையே ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் மேலே மூவ்மெண்ட் கொடுத்து போயிடுச்சு. ஸோ நம்மளோட மேக்ஸிமம் Trade எப்பயுமே ரீடெஸ்ட் நம்மளோட எட்ஜில் தான் இருக்கணும். ஏன்னா எட்ஜு கீழே கேண்டில் க்ளோஸ் வச்சுன்னா அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த டைமில் Trade கிடைக்கல, மார்க்கெட் நல்ல மூவ்மெண்ட்ஸ் கொடுத்து போயிடுச்சு. அதே போல் நமக்கு எங்கன்னா நெக்ஸ்ட் Trade கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது மார்க்கெட் அந்தளவுக்கு மூவ்மெண்ட் இல்லாமல் ஒரு நல்ல சைடு அப்பர் வேற போயிடுச்சு. எப்படின்னா இதுதான் இந்த ட்ரெண்ட் லைனை பேஸ் பண்ணி போயிடுச்சு. இந்த ட்ரெண்ட் லைன் எப்படி போட்டீங்க அப்படின்றது தான் ஒன்றும் இல்லை, நம்மளோட லோயரும் அடுத்து வர லோயரையும் கனெக்ட் பண்ணால் நம்மளோட ட்ரெண்டு வந்து கனெக்ட் ஆகிடும். அன்கேஸ் மார்க்கெட் அகைன் இது ட்ரெண்ட் லைனை டச் பண்ணும்போது ஒரு Trade எக்ஸிட் பண்ணியிருந்தால் ஒரு சான்ஸ் இருக்கும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். மார்க்கெட் இங்கேருந்து மூ மூவ்மெண்ட் ஆச்சு, இங்கே ரீடெஸ்ட் எடுத்தது. அகெயின் இதே ரீடெஸ்ட் எங்கே கிடச்சிருக்குன்னா, இது ரீடெஸ்ட் எடுக்கும்போது மணி பன்னெண்டு, இது எடுக்கும் போது ஒன்று முப்பத்தஞ்சு. ஸோ ஒன்று முப்பத்தஞ்சுக்கு இதுதான் நம்மளோட Trade. நம்ம இங்கே எக்ஸிட் என்ட்ரி பண்ணியிருந்தோன்னா maximum four sixty five hundred points கிடச்சிருக்கும். பட் நம்மளோட கான்செப்ட் அது கிடையாது. நம்மளோட கான்செப்ட் ரீடெஸ்ட்ன்றதால இந்த ட்ரேடை நம்ம எடுக்கலை. அதே போல் புட் சைடில் பார்க்கும்போது நமக்கு கிடைச்சது சப்போர்ட் லெவல்ன்றது த்ரீ ஃபிஃப்டி எயிட். அது கிடச்சி ஒரு சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் வரையும் தான் மூவ்மெண்ட் கிடச்சிது. பார்த்தீங்களா, ஃபிஃப்டி ஃபோர் பாயிண்ட்ஸ். நம்மளோட டார்கெட் எப்பவுமே ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்ன்றதால ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ்லாம் நம்ம வந்து டார்கெட் போடலை. ஸோ அப்படியே விட்டாச்சு. விட்டு stop loss twenty points twenty points reach ஆகலை. அப்படியே மூமெண்ட்டு கொடுத்து மார்க்கெட் மேலே கீழே மேலே கீழே போய் கடைசியாக த்ரீ எயிட்டி ஃபைவ்ல க்ளோஸ் ஆகிடுச்சு. மார்க்கெட் இது முடியாமல் இருந்ததுன்னா ஒரு நல்ல மூமெண்ட்ஸ் கொடுத்து போயிருக்கும் புட் சைடில். மேக்ஸிமம் நாளைக்கு மார்க்கெட்டு இதை கேப் டவுன் கொடுத்தோ கேப் அப் கொடுத்தோ பண்ணுறது அவாய்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி நமக்கு Stoploss ஹிட் ஆகலை, ஓகே. அதே போல் டார்கெட்டும் ஹிட் ஆகலை. ஸோ மார்க்கெட் த்ரீ எயிட்டி டூவில் க்ளோஸ் ஆகிடுச்சு. நம்ம இங்கேயும் எக்ஸிட் பண்ணிவிட்டு வந்துடணும். நாளைக்கு ஹோல்டு பண்ணுறது அது போல் பண்ணவே கூடாது. ஏன்னா பிடிஎஸ்டி பண்ணுறது நம்மளோட கான்செப்டுக்கு அகெயின்ஸ்ட்டு. நம்மளோட கான்செப்ட் ஒரு கேண்டில் ஓப்பன் ஆகணும், அதை ரீடெஸ்ட் சேம் லைனில் எடுக்கணும், அந்த லைன்லேருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகுதான்றது தான் நம்மளோட கான்செப்ட். அந்த கான்செப்ட் படி நான் பார்க்கும்போது இது ஒரு நல்ல ட்ரேடை எக்ஸிட் பண்ணது. ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கூட கிடைக்காது, மேக்ஸிமம் டுவெண்ட்டி நைன் பாயிண்ட்ஸில் நம்ம எக்ஸிட் ஆயாச்சு. So market twenty nine points நமக்கு ப்ராஃபிட், அது நம்மளோட ப்ரோக்கேஜ்லேயே போயிடும். ஓகேங்களா? ஸோ இந்த ட்ரேடில் நமக்கு டுவெண்ட்டி நைன் தான் கிடச்சிருக்கு, அதனால் இஷ்யூ கிடையாது. நாளைக்கு மார்க்கெட்டில் இதே போல் நமக்கு சான்ஸ் கிடைச்சா Stoploss ஹிட் ஆகாமல் அந்த ட்ரெண்ட் லைனை நம்ம பிடிச்சி பண்ணிடுவோம். ஸோ ஓகே, நாளைக்கு மார்க்கெட் எப்படி போகும் அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி மார்க்கெட் இதை க்ளோஸ் பண்ணிடுங்க, ஒன் ஹவர் போய்க்கலாம். மார்க்கெட் என்ன பண்ணுது? இதுதான் லோ, இன்னிய டே லோ.
ஸோ மார்க்கெட் இந்த லோவை கிராஸ் பண்ணால் மட்டும் ஒரு Trade எடுங்க ஒன் ஹவர் கான்செப்டில். அதே போல் ஃபைவ் மினிட்ஸில் பார்க்கும்போது ஃபைவ் மினிட்ஸ்லையும் அதே தான். இந்த ட்ரெண்ட் லைன் இந்த சப்போர்ட் லைனை ரீடெஸ்ட் எடுக்கும் போது கால் சைடு போகலாம். ஏன்னா நாளைக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுதோ பேஸ் பண்ணி தான் நம்மளோட சப்போர்ட்டும் இருக்கும். ஏன்னா மார்க்கெட் இங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா புட் சைடுக்கு போகும். இங்கே ஒரு வேளை இங்கேயே ஸ்டார்ட் ஆச்சுன்னா இங்கே வந்து ரீடெஸ்ட் எடுத்து அகெயின் வந்தால் மட்டும் கால் சைடு போங்க, அதுக்கு முன்னாடி எடுக்க வேண்டாம். அதே போல் நிஃப்டியில் பார்க்கும்போது நிஃப்டிலையும் twenty five five double seven twenty five five hundred call and put option எடுத்துப்போமா? ஏன்னா எல்லாம் ஒரே ஈக்குவல் தான் போயிட்டுருக்கும். Five five hundred call and put option எடுத்தாச்சு. கால் சைடில் பார்க்கும்போது நம்மளோட மெயின் கான்செப்ட் சொல்லியிருந்தோம் retest third candle fourth candle தான். ஏன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக டவுனில் வந்தது. அந்த market green candle fourth candle தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஃபோர்த்து கேண்டில் ஸ்டார்ட் ஆனோடனே நம்மளோட சப்போர்ட் இதுதான். ஓகேங்களா? இதில் ஒரு twenty points Stoploss. Market இங்கே ஸ்டார்ட் ஆச்சு, மேலே போச்சு. நம்மளோட கான்செப்ட் வரைக்கும் கரெக்டாக வந்தது. Trade EXIT பண்ணோம். ஆனால் Stoploss ஆயிடுச்சு. எப்படி சொல்கிறேன்னா ninety three one zero five ninety three twenty five loss உங்களுக்கு தெரியும். ஏன்னா ரீடெஸ்ட் எடுத்தது இங்கே தான், டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் லாஸ். ஸோ நமக்கு கால் சைடில் நிஃப்டியில் லாஸ் ஆயிடுச்சு. அதே போல் புட் சைடு பார்க்கும்போது நம்மளோட சப்போர்ட் லைன்ன்றது இதுதான். இதை மார்க்கெட் எப்போ ரீடெஸ்ட் எடுக்குதோ அப்போ தான் நமக்கு ஒரு Trade. அதே போல் மார்க்கெட் ரீடெஸ்ட் எடுத்தது எப்போ? தேர்ட்டீன் ஃபார்ட்டி ஃபைவ், ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து ரீடெஸ்ட் எடுத்தது. அப்போ எடுக்கும் போது மார்க்கெட் என்னாச்சு, அதையும் பிரேக் அவுட் பண்ணி கீழே ஒரு லோ வச்சிருச்சு. இந்த சப்போர்ட்டில் எடுக்கிறவங்க எடுக்கலாம், பட் இல்லை நம்மளோட Trade டோட்டலாக பர் டேக்கு ரெண்டு Trade இல்லை maximum three days three trade தான். ஸோ இது நமக்கு லாஸ் ஆனதால் ஸோ நிஃப்டியில் டோட்டலாக ரெண்டு Stoploss ஹிட் ஆகிடுச்சு. ஏன் இதில் டென் பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன்னா, ஏன்னா மார்க்கெட்டு ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிருந்தது. உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மார்க்கெட் ரொம்ப நேரம் ஸ்ட்ரகிள் ஆயிருந்தது, ஒரே கேண்டில் சிங்கிள் கேண்டில் மேலே கீழேன்ட்டு. ஸோ அதனால் நம்ம எக்ஸிட் ஆகிட்டோம் டென் பாயிண்ட்ஸ் லாஸ்லேயே. So total thirty points loss in Nifty and Bank Nifty twenty points profits. எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு லாஸில் தான் முடிஞ்சிருக்கும் Trade. நாளைக்கு மார்க்கெட் நிஃப்டியில் எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட் நமக்கு சப்போர்ட்டில் இருந்து இதுதான் நம்ம சப்போர்ட் லைனாக வச்சுருந்தோம். ஓகே, இந்த ஐயை எடுத்து விட்ருங்க, இது ஒரு கவலை. அதே போல் இந்த லைனை எடுத்து விட்ருங்க. ஸோ நாளைக்கு இன்கேஸ் மார்க்கெட் இங்கே தொடங்கி இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா இங்கேருந்து மார்க்கெட் நல்ல மூமெண்ட்ஸு போக வாய்ப்பு இருக்குது. இப்படி நான் போட்ட மாதிரி ஒரேடியாக ஸ்ட்ரைட்டாக போகாது. மார்க்கெட் ஒரு மூமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இங்கேருந்து ரீடெஸ்ட் அகெயின் போயிட்டு ரீடெஸ்ட், இங்கே ஸ்ட்ரகிள் ஆக சான்ஸ் அதிகம் இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதால அங்கே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் மூமெண்ட்ஸ் கொடுத்து ஆல் டைம் ஐயை ரீச் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகம் இருக்குது. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு மார்க்கெட்டில் நம்ம சந்திப்போம். அதே போல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் பாய்.